Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக ஆளே அடையாளம் தெரியாமல் மாறிய நடிகர். உண்மையாக நிறைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டு, வீடியோஸு எல்லாமே பார்க்க முடிஞ்சது ரீசெண்டான டேஸில். என்ன காரணம், ஏன் இப்படி மாறிட்டார் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கொஸ்டின். ஏதோ டிப்ரெஷனில் இருக்க மாதிரி இருக்கார். அவரோட இன்ஸ்டாகிராம் போனீங்கன்னா அந்த ஹேர் இருக்கு இல்லையா, அந்த ஹேரையே வந்து ப்ரௌன் கலரில் மாற்றி அவரோட லுக்கே வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் டெய்லியுமே ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுறாரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கனா காணும் காலங்கள் நடித்த ஸ்ரீ. அதுக்கப்புறம் பிக் பாஸ்லேயும் வந்து போயிருந்தார். ஆனால் ரொம்ப நாள் அவரால் இருக்க முடியலை. போன ஒரு வாரத்திலேயே வந்து அங்கே இருக்க முடியாமல் மன அழுத்தத்தினால வெளியில் வந்துட்டார். அங்கே அந்த சரௌண்டிங்ஸ் வந்து அவளுக்கு அவருக்கு வந்து செட் ஆகலை அப்படின்ட்டு. இப்போ கரண்ட்டாக வந்து ஒரு சில மூவிஸ் எல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவரோட லுக்கு, ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிருக்காரு. என்ன காரணம் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அவர் ஷேர் பண்ணுற அந்த வீடியோஸ் வந்து பார்த்துட்டு ரசிகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு வெளியில் வாங்க, ச அந்த இதில் இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய அட்வைஸ் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஒருத்தரோட கமெண்ட்டும் அவர் பார்த்தா மாதிரியோ படித்தா மாதிரியோ தெரியலை. ஆனால் டெய்லி வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறாரு. உண்மையாக மன அழுத்தத்தில் இருக்கோம் அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணலாம். ஆனால் அவர் அதையே வந்து என்ஜாய் பண்ணி வாழ்கிற மாதிரி வாழ்ந்துட்டுருக்காரு. அவர் கூட நடித்த சக நடிகர்களும் வந்து ஒரு சில போஸ்டெல்லாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ட்ரை பண்ணுறோம், அவனை வந்து காண்டாக்ட் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி. ஸ்ரீ இதுலேருந்து சீக்கிரமாக மீண்டு வரணும், பழைய ஸ்ரீயாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ரொம்ப ஹெல்த்தே ரொம்ப வீக் ஆகிட்டா மாதிரி இருக்கார்.